நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். ஏப்ரல் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மேச ராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். மேச ராசிக்காரங்களே, இன்றைக்கு உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு நாள், சரிங்களா? சந்திர பகவான் உங்களுடைய வாக்குஸ்தானத்தில் தனஸ்தானத்தில் உச்சமாக இருக்கிறார். அதனால் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டத்தின் அடிப்படையில் திடீரென்று பண வரவுகள் உண்டு, சரிங்களா? எதிர்பாராத வகையில் உங்களுடைய சொந்தக்காரங்களோ அல்லது நண்பர்களோ உங்களுக்கு வேண்டிய தேவைகளை இன்றைக்கி பூர்த்தி செய்வாங்க. அதே நேரத்தில் தாயாரின் வழியில் நல்ல லாபங்கள் உண்டு. தாயாரின் சொத்துக்களில் கிடைக்கிறதுல உங்களுக்கு பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு அப்படின்னா இன்றைக்கி அந்த பிரச்சனைகள்லாம் நீங்கும். தாயார் மேலே உங்களுக்கு அதிகப்படியான பாசம் வரும், சரிங்களா? தாயின் ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான நாளாக இன்றைய நாள் வந்து இருக்கிறது. ஸோ கவலைப்பட வேண்டாம். மேசராசிக்கு மிக முக்கியமாக ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்றைய நாள் வந்து அமையப்போகிறது. அனைத்து விதமான சுப காரியங்களும் இன்றைக்கி நீங்கள் செய்ய முடியும், சரிங்களா? பணம் அப்படிங்கிறது தான் இந்த வாழ்க்கையோட அச்சாணி. அந்த பணம் வந்து இது வரைக்கும் துன்பத்தில் அடிப்படையில் இருக்கீங்க, கடன் தொல்லையில் இருக்கிறீங்க, கடன்கார பிரச்சனையில் இருக்கீங்க அப்படின்னா கூட அதுலேருந்து படிப்படியாக மீள்வதற்கு உரிய ஒரு அருமையான ஒரு நாள், சரிங்களா? அதே போல் வேலை விஷயங்களில் வெளியூர் பிரயாணம் செய்வதற்கு சிறந்த நாள், சரிங்களா? அதே போல் வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுடைய சம்பள உயர்வுகள்லாம் நிச்சயமாக உண்டும். இன்னும் சில பேருக்கு வந்து வேலை மாற்றங்கள் நடக்கும். அந்த வேலை மாற்றத்தின் மூலமாக சம்பளம் வந்து அதிகமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் உண்டு. இப்போ நீங்கள் செய்யக்கூடிய வேலையை விட புதுசாக ஒரு நிறுவனத்துக்கு போகும்போது கொஞ்சம் அதிகமான வேலை இருக்கும். அப்படி இருந்தாலுமே கூட நீங்கள் உங்கள் திறமையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்புகள் கிடைச்சி மிகப்பெரிய பதவிகளை அடையிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் உண்டு. எனவே மேசராசிக்காரங்களுக்கு ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி எல்லா விதத்துலேயுமே ரொம்ப ரொம்ப நல்ல நாள், சரிங்களா? தைரியத்தோடும் அதே நேரத்தில் நிதானத்தோடு எந்த ஒரு விஷயத்தையும் அணுகுங்க, சரிங்களா? மேசராசிக்கு எப்பொழுதுமே தங்கள் வா வாயிலேருந்து என்ன வார்த்தைகள் வந்தாலுமே ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா அடுத்தவங்களோட மனசை காயப்படுத்தக்கூடாதுங்கிறத தெளிவாக இருங்க. நன்றி.